Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்னுடைய பாதத்தை உடனடியாக தொட்டுவிடு தங்கமே. நிச்சயமாக உனக்கானது உன் கையில் கிடைக்கச் செய்வேன். கண்மணியே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கோ. முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேன். வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். பொறுத்திருந்து பார். நீ எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பொறுத்திருந்து பார். உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். ஒட்டு மொத்தமாக வைத்து விடுவேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தந்து விடுவேன். என் பாதத்தை தொட்டு விட்டாய். என் பிள்ளைக்கு நான் தராமல் வேறு யார் தருவார்கள்? இதுவரை நீ கல்லில் நடந்து வந்தாய், முள்ளில் நடந்து வந்தாய், எனக்கு தெரியும். இனிப்பார் என் பிள்ளைக்கு கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகளை நடக்க வைத்து காண்பிப்பேன். என் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு சாதனையாக மாற்றித் தருவேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் என் கையில் தான் உள்ளது என்பதை மறக்காதே. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கணும். உன்னிடம் எவ்வளவோ திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகளானது உன்னுடைய வேகத்தை குறைக்கத்தானே செய்கிறது. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். தேவையில்லாதவர்களோடு கூட சென்று கொண்டிருக்கிறாய். அதுதான் தவறு தங்கமே. இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரிச்சுக்கோ. எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்யாதே. அப்படி செய்தால் நிம்மதியும் அரைக்குறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு செய். கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நாம் எப்படி தெரியுமா? நாம் ஒரு குடையைப் போலத்தான். தேவையென்றால் உன்னை சுற்றியுள்ளவர்கள் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஏற்கனவே சொல்லியுள்ளேன். தேன் போல் இனிக்க இனிக்க பேசுவார்கள் தேவைப்படும் போது, தேவையில்லாத போது தேள் மாதிரி உன்னை கொட்டி கொள்வார்கள். உன் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்கணும், கலங்கும் போது கை கொடுக்கணும், எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழக்கணும். ஏன்னா உன்னுடைய சிரிப்புக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. வீணாக கெட்ட காலங்களை நினைத்து பார்க்கக்கூடாது. காலம் மாறிவிட்டன. இனி நன்றாக நீ வாழணும். இனி வருவன எல்லாம் உனக்கு தென்றல் வீசும் தான்.
நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் வேண்டுதல்களை, கோரிக்கைகளை, பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தந்து கொண்டே இருக்கிறேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றினேன். கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன். இவையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. சந்தோஷம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகளை, வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை அனைத்தும் நிறைவேற்றிய பிறகுதானே வருகிறது. நீயோ நான் நடத்தி முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடிக்கவில்லை என்று தவறாக புரிந்து கொண்டு இன்னும் துக்கத்தில் இருக்கிறாய். உன் மனதிலிருந்து அதை தூர எறிந்துவிடு. அப்போது நீ கலக்கமடையவே மாட்டாய். இந்த உலகத்தில் பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துத்தானே ஆக வேண்டியுள்ளது. உனக்கும் கஷ்டமா கஷ்டம்? இங்கு பிறந்த எல்லோருக்கும் கஷ்டம்தான். அதுதான் தங்கமே வாழ்க்கை. வாழ்க்கையை பற்றி பலவிதமாக பலவித யோசனைகளோடு உனக்கு எடுத்துரைத்திருக்கிறேன். நீயும் அனுபவத்தில் புரிந்துதான் இருக்கிறாய். பின் ஏன் தங்கமே வருத்தப்படுகிறாய்? சந்தோஷம் ஒன்றுதான் வாழ்க்கையா? இல்லையே, இல்லை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தில் இருக்கும்போது தோள் கொடுப்பவர்களை பார், தூர தள்ளி நிற்பவர்களை பார். இவர்களையெல்லாம் பற்றி தெரிந்தால்தானே வாழ்க்கையை பற்றி உனக்கு தெரியும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை பழகிக்கோ. நானும் சொல்லிக்கொண்டே சென்று கொண்டுதான் இருக்கிறேன். நீயோ கேட்பதை கேட்காமல் இருக்கிறாய், கேட்கக்கூடாததை கேட்கிறாய். நீ என் செல்ல பிள்ளை, தங்கப்பிள்ளை தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் இந்த சாயின் பிள்ளை என்றால் நான் சொல்வதை நீ கேட்டே ஆகணும். எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னால் அதை கேட்டால், அதை பின்பற்றினால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடத்தி காண்பிப்பேன். யாருக்கும் வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் அல்ல, அன்பு இல்லாமல் இல்லை தங்கமே. ஒவ்வொருவருக்கும் ஒரு வலியை தாங்கும் மனமும் இருக்கிறது, வலியை தாங்கும் வேதனையும் இருக்கிறது. இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நீ வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறாய். பிரச்சனை என்று வந்துவிட்டாலே ஒரேடியாக பயந்து விடுகிறாய். அதை நீ இப்போதே விட்டுவிடு. இனி நீ வரப்போவதெல்லாம் வசந்த காலம் மட்டும்தான். வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள் என புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன. நீயோ வெகுளியாக இருக்கிறாய், அப்பாவியாக இருக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர் கெட்டவர் என அறிந்து கொள்ளவே அதற்கான சோதனை கட்டத்தை உருவாக்கினேன். அவர்களால் நீ பொறுமையையும் நம்பிக்கையும் இழந்து உள்ளாய், அவமானமும் பட்டுள்ளாய். இனிப்பார் நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. உன் மனவேதனையை சொல்ல நீ யாருமே இல்லை என்று கவலைப்படாதே. கண்களை மூடிக்கொண்டு நீ என்னை நினைச்சுக்கோ, என் பாதம் பற்றிக்கோ. உன் மனவேதனையை போக்கி உன் மனதை அமைதியாக்கி விடுகிறேன்.
உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய்களால் இருந்தாலும் சரி. பொய்யான உறவுகள் உன்னை விட்டு விலகிச் சென்று உண்மையான உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு வரும் நேரம் இது. கவலையே படாதே. நிரந்தர வேலை கிடைக்கும். பணப்பிரச்சனை சரியாகிவிடும். விரும்பிய வாழ்க்கை அமையும். உன் வாழ்க்கையில் இப்போது பூக்கள் மலரும் காலம். வெற்றிக்கனியை பறிக்கப் போகிறாய். உன் எதிர்காலம் நிச்சயமாக சுபிட்சமாக இருக்கும். உனக்கு எது சிறந்ததோ அதை உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் கண்கள் நல்ல விடியலை தேடிக்கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை வாழ்க்கை பாதையை, வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள். நதி போல் சென்று கொண்டே இரு. பல மைல்கள் கடக்கும்போது சந்தோ சந்தோஷம் என்ற சமுத்திரம் நிச்சயமாக கிடைக்கும். சென்று கொண்டே இரு. இன்னும் வரவில்லையா வரவில்லையா என்று நினைக்காதே. வரும் வரும் என்று சென்று கொண்டே இரு. நீ வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தாலே போதுமே. நீ வெற்றி பெற அசைக்க முடியாத விடாமுயற்சி இருந்தாலே போதும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பதுதான் அறிவு. உன் வழி தனி வழி. அந்த தனி வழியை நீ எப்போதும் அந்த பாதையில் சென்று கொண்டே இரு. அந்த வழியில் செல்லாமல் இருப்பதற்கு, தடுப்பதற்கு நிறைய சுற்றி உன்னை துரோகிகள் சூழ்ந்து கொண்டு இருப்பார்கள். ஏன்னா நீ சரியான பாதையில் சென்றால் எப்படியாவது அவர்களை அவர்களை விட நீ ஜெயித்து விடுவாய் என்று அவர்களுக்குள் உள்ளுக்குள் பயம் பயம். நயவஞ்சகத்தோடு இருப்பவர்கள் நயவஞ்சகத்தோடு இருந்துட்டு போகட்டும், அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு பாடம் புகட்டாமல் இருக்க மாட்டேன். தண்டனை அடுத்து கொடுப்பேன். பாடம் புகட்டும் போது அவர்கள் தப்பை திருத்தினால் நல்லது, தப்பை திருத்தாவிடில் அதற்கடுத்து நான் பார்த்து கொள்கிறேன். நீ யாரையும் வசைபாடவே வேண்டாம், யாரையும் திட்டாதே, வேண்டாம். தனக்கு இப்படியாகிவிட்டது, அவர்களால் தான் அவர்களை பழிக்கு பழி வாங்குவேன் என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கக்கூடாது. நன்றாக இருக்கட்டும் என்று நினை. நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். நன்றாக இருப்பாய், நீ நன்றாக இருப்பாய், உன் குல உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.